நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகும் நாணயம் மகாத்மா காந்தியடிகள் உருவம் பொறிக்கப்பட்ட பத்து ரூபாய் நாணயம். தேசப்பிதா என அழைக்கப்படும் நமது மகாத்மா காந்தியடிகளை பற்றி தெரியாதவர்கள் யாரும் இருக்க முடியாது. இருந்தாலும் அவரை பற்றி ஒரு சின்ன அறிமுகம். அவர் நமது நாடு விடுதலை அடைவதற்காக அறவழியில் போராடிய ஒரு மாமனிதர். உப்பு சத்தியாகிரகம், தண்டி யாத்திரை இந்த மாதிரியான பல போராட்டங்களை நிகழ்த்தி நமது நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி வாங்கி கொடுத்த மிக பெரும் மனிதர். நமது நாடு சுதந்திரம் அடைந்த ஒரே வருடத்தில் அவர் சுட்டு கொல்லப்பட்டார். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் சுட்டு கொல்லப்பட்டார். அவருடைய நினைவாக பொறிக்கப்பட்ட நாணயங்கள் பத்து பைசா, இருபது பைசா, ஐம்பது பைசா, ஒரு ரூபாய், பத்து ரூபாய், நூறு ரூபாய் என பல வருடங்களில் பல வகைகளில் அவருடைய நினைவாக நாணயங்கள் அடிக்கப்பட்டன. அந்த நாணயங்களில் நாணய வகைகளில் பார்த்தால் ஒன்று குரூப் செட்டில் இருக்கிறது. பதினோரு நாணயங்கள் கொண்ட அந்த செட்டில் அந்த அந்த நாணயம் இருக்கிறது. அது ரேர், தனியாக வாங்க முடியாது. அடுத்து இருபது பைசா, பத்து ரூபாய், இருபது ரூபாய் விலைக்கு நாணய கண்காட்சிகளில் இருபது பைசா நாணயங்களை வாங்கிவிடலாம். அதேபோல் ஐம்பது பைசாவையும் அவ்வளவாக விலை இல்லை. ஒரு ரூபாய் எடுத்துக்கொண்டால் அது யுஎன்சி கண்டிஷனில் இருந்தால், அதாவது புத்தம் புது காயினாக இருந்தால் அது வந்து இரநூறு ரூபாய் போகும். யூஸ்டு கண்டிஷனாக இருந்தால் வெறும் ஐம்பது ரூபாய்க்கு மட்டும்தான் போகும். இதில் ரேர் என்று பார்த்தால் காந்தியடிகள் பொறிக்கப்பட்ட நாணயங்களில் மிகவும் ரேரானது என்று பார்த்தால் பத்து ரூபாய் நாணயம்தான். அந்த பத்து ரூபாய் நாணயத்தின் பார்ப்போம். அது அடிக்கப்பட்ட வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. மெட்டல்னு பார்த்தா சில்வர், சில்வரில் அடிச்சிருப்பாங்க அது, அதாவது வெள்ளியில். வெயிட் பதினை பதினைந்து கிராம் இருக்கும். நல்லா அகலஞ்சகலமாக பெருசாக இருக்கும்.
சைஸ் வந்து முப்பத்தி நாலு மில்லிமீட்டர் இருக்கும். ஷேப் வந்து வட்ட வடிவத்தில் இருக்கும். இந்த நாணயத்தினுடைய விலைன்னு பார்த்தா, இன்றைய மார்க்கெட் விலைன்னு பார்த்தா மூவாயிரம் ரூபாய்க்கு போகுதுங்க. மூவாயிரம் ரூபாய்க்கு போகுது. யூஎன்சி கண்டிஷனில் பார்த்தா மூவாயிரம் மூவாயிரரூவா போகுது. யூஸ்டு கண்டிஷனில் பார்த்தா இது வந்து இரண்டாயிரத்துக்கு வாங்கலாங்க. இது ரெண்டு மினிட்டில் அடிச்சிருக்கிறாங்க. ஒன்று கல்கத்தா, இன்னொன்று பாம்பேங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஒம்பது இன்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு என்ற வருஷங்களை போட்டு, அதாவது ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஒம்பது அவர் அவருடைய பிறந்த வருடம், அவர் இறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. அவங்க போட்டு நாணயம் அச்சடிச்சிருப்பாங்க. அந்த பாம்பே மின்ட்டுன்னு பார்த்திங்கன்னா அது காமன் கேட்டகிரியில் தாங்க வருது. அது வந்து விலை கம்மி தான். அது ஆயிரத்தி இரநூறுலேருந்து ஆயிரத்தி ஐநூறுக்குள்ளே தான் போகும் யூஎன்சி கண்டிஷனாக இருந்தால். யூஸ்டு காயினாக இருந்தால் அது வந்து ஒரு எட்நூறு ரூபாய்க்கு போகுங்க. ரேர் காயின் வந்து கல்கட்டா மின்ட்டில் அடித்தது தான். அதாவது வருஷத்துக்கு கீழே எதுவுமே இருக்காது. இந்த நாணயம் உங்கள்கிட்ட இருந்தால், அதாவது கல்கத்தா மின்ட்டில் நாணயம் இருந்தால் நீங்கள் எனக்கு த கமெண்ட் பண்ணுங்கள். நான் சொன்ன அந்த விலைக்கு you UNC கண்டிஷனில் இருந்தால் மூவாயிரத்துக்கு வாங்கிக்கிறேன். யூஸ்டு காயினாக இருந்தால் ரெண்டாயிரத்துக்கு வாங்கிக்கிறேன். வெரி ஃபைன் கண்டிஷனில் இருந்தால் ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கிக்கிறேன். சரிங்களா? சரிங்க. நாம் அடுத்து இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை பார்க்குறேன். ரொம்ப குறுகிய கால வீடியோவாக போட்டுட்டேன். சரி, பார்ப்போங்க. அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கிற வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கிற நேயர்கள் யாராவது இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? நன்றி, வணக்கம்.